Pahalgam தாக்குதல் எதிரொலி, காஷ்மீரில் 48 சுற்றுலா தலங்கள் மூடல். பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு காஷ்மீர் பள்ளத்தாக்கில் 48 சுற்றுலா தலங்களை அரசு மூடியுள்ளது. சுற்றுலா பயணிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எளிதாக்குவதற்கும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது உள்ளூர் பொருளாதாரத்தை பாதிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. pahalgam அருகே உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் சமீபத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பொதுமக்கள் கொல்லப்பட்டதை அடுத்து jammu kashmir அரசு காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள 87 சுற்றுலா தலங்கள் 48 இடங்களை தற்காலிகமாக மூட உத்தரவிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை தொடர்ந்து நடைபெறும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எளிதாக்குவதையும் சுற்றுலா பயணிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டது என்று அரசு தெரிவித்துள்ளது. தீவிரமான தேடல் நடவடிக்கைகளை மற்றும் பாதுகாப்பு ஆய்வகங்களுக்கு மத்தியில் 48 சுற்றுலா தலங்களை மூடுவதற்கான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகளின் இந்த இடங்களை அச்சுறுத்தல்களுக்கு ஆளாக்கக்கூடிய பகுதிகளாக அடையாளம் கண்டுள்ளனர். இந்த நடவடிக்கை தற்காலிகமானதுதான். பாதுகாப்பு சூழ்நிலை மேம்படும் போது மறுபரிசீலனை செய்யப்படும் என்று அரசு தரப்பில் கூறப்படுகிறது. இந்த சுற்றுலா தலங்கள் மூடப்படுவது சுற்றுலாவை பெரிதும் நம்பியுள்ள உள்ளூர் பொருளாதாரத்தை கணிசமாக பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹோட்டல்கள், உணவகங்கள் உள்ளிட்ட உள்ளூர் வணிகங்கள், சுற்றுலா ஏற்பாட்டு நிறுவனங்களை நடத்துபவர்கள் இதன் மூலம் பாதிக்கப்படுகிறார்கள். காஷ்மீருக்கு வரும் சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இயல்பு நிலையை மீட்டெடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. காஷ்மீர் பள்ளத்தாக்கு செல்ல திட்டமிடும் சுற்றுலா பயணிகள் சமீபத்திய பயண நடவடிக்கைகள் குறித்து தெரிந்து கொண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு நடவடிக்கைகளின் கீழ் உள்ள பகுதிகளுக்கு செல்வதை தவிர்த்து உள்ளூர் அதிகாரிகளை அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும். ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் 26 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். அவர்களில் நேபாள நாட்டை சேர்ந்த ஒருவரும் அடக்கம். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை சேர்ந்த TRF பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்றது. ஆனால் பின்னர் தங்கள் அறிக்கையை வாபஸ் பெற்றது. இந்த தாக்குதல் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதட்டங்களை அதிகரித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்பு நெறிமுறைகளும் அதிகரித்துள்ளன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.